Hello guys, welcome to Karapaam Poochi Grylls. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே தனியாக சிக்கிக்கிட்டோம். அது எதுக்கு நான் நாங்கன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்ம மைன் கிராஃப்ட் தான் விளையாட போகிறோம். அதுவும் சும்மா இல்லை, மல்டிப்ளேயரோட. யார் கூடனா இந்த வராரு பார்த்தீங்களா, இவர் கூட தான் விளையாட போகிறோம். இவர் பேர் தான் அரவிந்த், நம்ம ஃப்ரெண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அந்த பக்கம் கொஞ்சம் மரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கேருந்து நம்ம மைனிங் ஆரம்பிச்சிருவோம். அதனால் இந்த குளத்துக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து போக வேண்டியிருக்கு. பின்னாடி அவர் வராரா? ஆமாம், வந்துட்டுருக்காரு. ஓகே, நேராக போயிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு ஆடை தேடணும். இங்கே ஒரு ஆடு இருக்குது, இதை போட்டு தள்ளிடுவோம். இந்த ஆட்டை போட்டு தள்ளினா தான் நம்மளுக்கு ஒரு பெட்டு கிடைக்கும். ஓகே, இது இது என்ன சாவலையா? இதுக்கிட்டேருந்து உள்ளு கிடச்சிருக்கு. இந்த உள்ளே வச்சு தான் நம்ம பெட்டு செய்ய போகிறோம். இது கருப்பு ஆடு, இது தேவைப்படாது. வெள்ளை ஆடு இன்னொரு தேவைப்படுது. எங்கே இருக்குது? இங்கே ஒன்று பார்த்தேனே, எங்கே இருக்குது? ஓகே, அவர் அங்கே மரத்தெல்லாம் வெட்டிகிட்டு இருக்காரு. நம்ம ஆடு தேடுவோம். ஆடு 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 எங்கே இருக்கிற? இங்கே ஒன்று இருக்குது. ஓகே, இதை வெட்டிடுவோம். ஓகே, இதை வெட்டி இதுக்கிட்டேருந்து இருக்கிற உள்ளே நம்ம எடுத்துகிட்ருவோம். இதெல்லாம் வச்சு தான் நம்ம பெட்டு செய்ய போகிறோம். ஓகே, அப்படியே போயிட்டே இருப்போம். அடுத்து ஏதாவது வேலை இருந்தால் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உடனே இருட்டிடுச்சு. அதனால் நம்ம இப்போ உடனே இது பண்ணுற மாதிரி ஒரு ஷெல்டர் மாதிரி ரெடி பண்ணலான்னு அவர் சொன்னார். நானும் ஓகேன்னு சொல்லி இருக்கிற பிளாக்கெல்லாம் வச்சு ஒரு ஷெல்டர் மாதிரி கட்ட போகிறோம். இப்பொழுதைக்கு இது டெம்ப்ரவரி தான், பர்மனெண்ட் கிடையாது. வீடு கட்டுறதெல்லாம் அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். ஓகே, இதை வச்சுட்டு என்கிட்ட இருக்கிற இந்த பிளாக்கெல்லாம் வச்சு நானும் கொஞ்சம் லேயர் கொடுக்குறேன், டாப் லேயரு. ஓகே, இதை வச்சு இப்போது இந்த லேயரை ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ பிக்காக்ஸை வச்சு அவர் மைண்ட் பண்ணுறாரு. அவர் பண்ணுறது தான் மைண்ட், அவர் தப்பாக வச்சது தான் மைண்ட் பண்ணுறாருன்னு பார்த்தா நான் கரெக்டாக வச்சது பிளாக் எல்லாமும் மைண்ட் பண்ணிட்டார். இப்போ நான் என்னத்தை செய்ய? ஓகே, இந்த காபிள் ஸ்டோனை வச்சு மறைச்சி விட்டுறலாம். ஓகே, அவர் எங்கேயோ போகிறாரு. நம்ம அவர் என்ன பண்ணுறாருன்னு மேலே இருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கிராஃப்டிங் டேபிள் எடுத்து இங்கே போடலாம். இதில் வந்து வெப்பன் இப்பொழுதைக்கு நம்மளால் எதுவும் செய்ய முடியல. பெட்டு செய்யறதுக்கு 3 உள்ளு 3 இது தேவைப்படுது. இப்போ இதை மைண்ட் பண்ணி எடுத்துடலாம். அவர் வந்துட்டார். ஓகே, ஆக்ஸ் வச்சு மைண்ட் பண்ண, ஏன் ஒரு மைனை ஒழுங்காக பண்ண விட்றீங்களா? ஆ, எடுத்தாச்சு. ஓகே, ஐயோ என்னாச்சு? கிராஃப்டிங் டேபிள் வச்சாரா? ஓகே, இப்போ வந்து மேலேருந்து எவனாவது வரானான்னு பார்த்துட்ருப்போம் அப்படியே. எவனும் வரல. ஓகே, இப்போ அவர் கதவு செஞ்சிட்டாரு இந்த ஷெல்டருக்கு. இப்போ கதவு வச்சுட்டாரு. திறக்குதா? ஓகே, திறந்து மூடுது. இந்த கதவை நம்ம ஓப்பன்லேயே வச்சுருந்தோம்னா மான்ஸ்டர்ஸ் உள்ளே வந்துடுவாங்க. இல்லைன்னா மூடி இருந்ததுன்னா உள்ளே அவங்களுக்கு திறந்து வர தெரியாது. எவனாவது வரானான்னு பார்த்துட்ருப்போம் மேலேருந்து வேடிக்கை. எவனுமே வர காணுமே, சரியில்லையே. ஓகே, அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்து என்ன அவர் கீழே தோண்டிட்டு போயிட்டுருக்காரு. சீக்ரெட் பேஸ் எதுவும் கட்ட போகிறாரா? ஓகே, சைலண்ட்டாக போய் பார்ப்போம். இப்போ அப்படியே உள்ளே குதிச்சிருவான். ஐயோ எனக்கு யோ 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 அடிக்காத, யோ யோ யோ. இப்படி இப்போ மேலே போகிறது. பிக்காக்ஸ் வேறு என்கிட்ட இல்லை, அவர்கிட்ட தான் பிக்காக்ஸ் இருக்குது. பிக்காக்ஸ் வச்சு டக்குன்னு வெட்டு வெட்டு வெட்டியா வெட்டியா. குதிச்சிக்கிட்டே இருக்கிறத தவிர நம்மளுக்கு வேறு வழி தெரில. ஏன்னா நம்மக்கிட்ட பிக்காக்ஸ் இல்லை, இவர்கிட்ட தான் பிக்காக்ஸ் இருக்குது. வெட்டு வெட்டு வெட்டு. ஆ, வெட்டிட்டாரு. ஓகே, இது என்னது? இது படிக்கட்டு மாதிரி உருவாக்கியிருக்காரு. ஓகே, இப்போ அப்படியே பார்ப்போம்.
ஏய்,
ஐயோ, எரும மாடு கத்துது.
ஒழுங்கா கதவை திறந்துருங்க.
திறக்க முடியாதுடா வெண்ண.
ஏய், என்னடா அங்கேருந்து அடிக்கிற?
நான் இங்கேருந்து வேணாலும் அடிப்பேன்டா.
தைரியம் இருந்தா கீழே வாடா.
கீழே வந்தால் நீ அடிப்பேன்னு தானடா மேலேருந்து அடிக்கிறேன். என்னடா சாவு. ஆ ஓகே, இவனை போட்டு தள்ளியாச்சு. அப்படியே கீழே இறங்குவோம். ஓகே, கிராஃப்டிங் டேபிள் இங்கே இருக்குது. ஓகே, இப்போது வந்து வெளில போயிடுவோம். வெளில போகணுமா வேணாமா? ஓகே, இங்கேருந்தே பார்த்துட்ருப்போம். இப்போ எதுவும் எந்த டிசிஷனும் எடுக்க முடியல என்னால் இப்போ. ஏன்னா நம்ம ஷெல்டர், நம்ம இன்னும் பெட்டே உருவாக்கலை. பெட்டு உருவாக்குறதுக்கு கூட வெளியில் தான் போனோம். ஆனால் இவனுங்கெல்லாம் வெளில இருக்கானுங்களே. ஓகே, பிக்காக்ஸ் தரேன்றாரு. பிக்காக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. பிக்காக்ஸ் தந்துட்டார் நம்மளுக்கு. ஓகே, இதை வச்சு இப்போ நம்மளால் மைன் பண்ண முடியும். ஆனால் இப்பொழுதைக்கு நம்ம மைன் பண்ண விரும்பலை. அங்கே ஒரு ஸ்பைடர் தெரியுது, அதை போய் போட்டு தள்ளிட்டு வரேன், இருங்க. ஏ ஸ்பைடரு, இந்தா வாங்கிக்க. நான் அடிக்க முடியல. ஏய் ஏய் ஓடாத, நில்லு நில்லு, எங்கே ஓடுற, நில்லு. ஆ வாங்கிக்கோ. ஆமாம், உன் மேலே தான் கையை வைப்பேன். அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் மேலே கையை வைப்பேன். என்ன பேசுகிற நீ? ஓகே, அது போல் தள்ளிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கிட்டே போய் நிற்போம். இன்னும் என்னெல்லாம் செட்டப் பண்ண வேண்டியிருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்பொழுதைக்கு இதான் நம்மளுக்கு வீடு, இந்த ஷெல்டர் தான். இது வந்து நம்ம பர்மனெண்ட் வீடு கிடையாது. நம்ம வந்து இன்னும் நிறையா மைன் பண்ண வேண்டியிருக்கு. அது வழியும் இதான் நம்மளுக்கு வீடு, நம்மளை பொறுத்த வழியும். அங்கே ஒரு ஆடு தெரியுது, அதை போய் வெட்டிட்டு வந்து பெட்டு உருவாக்கிடலாம். டெக் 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 டெக். ஐயோ, எதுக்கெல்லாமோ போகுது. ஓகே, ஆடு இந்தா வந்து வாங்கிக்க. ஓகே, உள்ளு கிடச்சிருச்சு. இப்போ நேராக வீட்டு பக்கத்தில் போயிட்டு நம்ம வந்து பெட்டு செய்ய முடியுதான்னு பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நேரம் இருட்டியாக கிடக்குது. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பைடரையும் போட்டு தள்ளிட்டு வந்துடுறேன். வாங்கிக்க வாங்கிக்க, நான் சாவு சாவு. அவரும் அடிக்கிறாரா? ஓகே, இப்போ வந்து நம்ம வீட்டுக்கிட்டே போய் நிற்போம். நம்மளுக்கு ஹெல்த்து ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஏதாவது எடுத்து சாப்பிட்டுப்போம். ஓகே ஓகே, அப்புறம் வந்து நிறையா பொருள்லாம் கிடச்சிது. இந்த காப்பர்லாம் கிடச்சிருக்கு. இதை வச்சு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரில. ஐயோ, எவனோ அடிக்கிறான். டேய் எலும்பு மண்டையா,
ஏய், உன்னால என்ன தொடக்கூட முடியாது.
கையில் இவ்வளோ பேரை கத்தி வச்சிருக்கேன், என்னடா பயம் இல்லாமல்?
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
அட பாவி, போட்டு தள்ளிட்டியடா.
ஓகே, அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அண்ட் இந்த கேம் ப்ளே பார்ட் 2 வேணும்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அப்புறம் வேறு ஏதாவது கேம் ப்ளே வீடியோ வேணும்னாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அதுவரையும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கேபி ஸ்குவாட். நன்றி, வணக்கம்.